என்னில் வாழும் முகம் காணா நண்பர்களுக்கு உங்கள் நண்பன் thee nila வின் வணக்கங்கள். தன் காதலை மனதில் சுமந்து தூரத்தில் நின்று அவளை பார்த்து மனதை தேற்றிக் கொள்கிறான். அந்த வேதனையின் வரிகள் இதோ. ஏதும் அறியாது இருந்த என்னை யாதும் நீயே என்றானாயே, என் அகிலமும் நீயானாயே. சில நேரம் என் இதயமும் இயங்க மறுக்கிறது, இமைக்காமல் நீ இருந்தால். என்னை சுற்றி ஏதேதோ நிகழுதடி, உன் பார்வையே எந்தன் பகலாகுதடி, உந்தன் பார்வையே எந்தன் பகலாகுதடி. உன்னையே தொடர தோணுதடி, உன்னையே தொடர தோணுதடி. உந்தன் நிழலே எந்தன் நிலா காலமாகுமடி. உனக்காக என்னையே இழக்கத் தோணுதடி, உனக்காக என்னையே இழக்கத் தோணுதடி. அத்தனையும் என்னில் பெரும் இன்பமாகத் தோணுதடி. ஏதேனும் உன்னில் என் மீது வெறுப்பென்றால் சொல்லிவிடு, அதற்காக சொல்லிவிடாதே, அந்த நொடியே நான் இல்லாமல் போய்விடுவேன்.
நான் பத்து காலில் ஊர்ந்து போகும் வரை தூரத்தில் நின்றாவது உன்னை ரசித்து வாழ்ந்திடுவேன். தூரத்தில் நின்றாவது உன்னை ரசித்து நான் வாழ்ந்திடுவேன். என் கொஞ்ச காலமாவது உன்னை ரசித்து நான் வாழ்ந்திடுவேன்.